அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பெரும்பாலும் வேதங்கள்லேயே வந்து இறைவன் ஒருத்தர் தான் எல்லாத்தையும் படைச்சான். இந்த தாவர ஜந்துக்கள் எல்லாம் இதில் சிவபுராணத்தில் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்களே, எல்லாத்தையும் ஆமாம் இருக்குது.
எல்லாத்துலேயுமே சாமி, எல்லா வேத நூல்லையும் உண்டு. ஒரு வேத நூல் இல்லை, எல்லா வேத நூல்லையும் சத்தியமான விஷயங்கள் இருக்கு.
ம்
எல்லா வேத நூல்லையும் பொய்யும் கலந்துட்டான்.
ம். சரியா சரி. அப்போ ஆன்மாங்கும்போது நம்ம பேரான்மான்னு ஒன்று சொல்கிறோம். அது எங்கேருந்து வந்துச்சு, எங்கேருந்து உதயமாச்சு, இல்லாட்டா அவர் படைச்சவர் எங்கே இருந்தார், எங்கேருந்து படைச்சாரு தெரில. அப்புறம் இன்னொன்று, அவருடைய இது எங்கே இருக்குது, ஸ்தாபிதம் எங்கே, அவரை கண்டுபிடிச்சது யாரு?
இப்போ போன வீடியோவில் தானே சாமி நான் கேட்டேன், இந்த கேள்வி கேட்டேன், இன்னும் பதில் வரல எனக்கு.
என்ன சாமி, என்ன சாமி கேட்டிங்களா சாமி?
ஆமாம், போன வீடியோவில் கேட்டேனே, கிறிஸ்து மதம் வானத்தையும் பூமியும் படைத்தவர் இயேசு அப்படின்னு சொல்கிறான்.
ம். அப்படியா? ஆ ஆ ஆமாம் ஆமாம் சாமி. அப்படி ஆமாம்
அவன் சொல்கிறான் முஸ்லீம் அகிலமே அல்லாஹ் அப்படின்றான்.
ஆமாம்.
இவன் சொல்கிறான் எல்லாம் வைகுந்தவாசி தான் காரணம்ன்றான்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், ஒரு மூலப்பொருள் வேணும் எல்லாத்துக்குமே இல்லையா?
ம்
ஒரு பொருள் உருவாகுதுன்னா அதுக்கு ஒரு மூலப்பொருள் இல்லாத ஒரு பொருள் உருவாகாது.
ம்
அப்போது இந்த கடவுள் இத்தனை விதமான கடவுள்களை மனிதன் சொல்லி தெரிஞ்சுங்கிறான்.
ம்
கடவுள் இத்தனை விதமாக இல்லை.
ம்
அது அவன் இப்போ என் கூட நீ இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, நீ கொஞ்சம் நல்லா தடுப்புடலான்னு ஆளாக இருந்தா உன்னை பற்றி நான் இஷ்டத்துக்கு எழுதிடுவேன்.
ம்
புழு ஊர்பட்ட புழு புழு எழுதிடுவேன். இவர் அப்படி, அவர் அப்படி பலசாலி, இவர் இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணா யார் பார்க்க போகிறான்?
ம் ம் ம்.
ஒரு 100 வருஷம் பற்றி யாருன்னு பார்ப்பான்?
அது இல்லை.
பார்க்க போகிறதில்ல.
ம்
ஏது இந்த படிச்சுட்டு ஆஹா இவர் பெரிய ஆள் போல நினச்சி போகிறான்.
ம். அப்படிதான். ம்
அந்த மாதிரி ஏதுன சரித்திரங்கள் இதெல்லாம்.
ம் ம்
ஆனால் பாதி நிஜம், பாதி பொய்.
ம்
அது இருந்துட்டு போட்டோம்.
ம்.
எல்லா மதத்திலையும் கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்கிறான். இந்த கடவுளை உருவாக்குனது யார்? கடவுளை உருவாக்கின பொருள் எது அப்படின்னு தானே போன வீடியோவில் கேட்டேன்.
அதுதான் சாமி, அது நான் பார்க்குறேன் சாமி.
இன்னும் பார்க்கல. எங்கே வீடியோ பார்த்தா தானே தெரியும்.
சரி சரி. ம்.
அப்போது கடவுளை உருவாக்குனது ஒரு மூலப்பொருள் இருக்கணும்.
இருக்கணும். ஆமாம், அதான். ஆ.
அது எந்த பொருள்? அப்போ நீ கண்டது கடவுள்ன்ற, நான் கண்டது கடவுள்ன்ற, அவன் கண்டது கடவுள்ன்றான். அப்போ கடவுள்ன்றது எது? அந்த கடவுளை உருவாக்கின பொருள் எது?
ம்
இப்போ நான் உருவானா எங்கள் அம்மா அப்பா இல்லாத நான் உருவாக முடியாது இல்லையா?
ம்
அப்போ கடவுளை உருவாக்கணும் ஒரு மூலப்பொருள் இருக்கணும். அது எது? அந்த கேள்வியை நான் போன வீடியோவிலே கேட்டிருந்தேன்.
அதான் அதான் தானா தோன்றியது, தான் தோன்றித்தனமாக வந்திருந்தா கூட அப்போ அவரு நம்மளை ரசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளும் தான் தோன்றித்தனமாக வந்திருக்கலாமே.
எல்லாம் உலகத்தில் எல்லாமே தான் தோன்றி தான் வந்தது.
ம் ம்
சாமி இது தான் தோன்றி மலைன்னா ஏன்டா மீதிலாம் நீங்களாட பண்ணீங்கன்னு?
ம் ம். அதான். ஆ தன்னால்.
எல்லாமே தானாக உருவானது தானே.
ம்
எவனும் தான் செய்து வைக்க முடியாது, அதை செய்து வைக்க முடியாத பொருள் அது.
ம் ம்
அப்போது நீ நானுமே தான் தோன்றி தான் வரும்.
ம்
தாயும் தகப்பனும் அங்கே ஆசைப்பட்டான், நடுவில் நான் போய் விழுந்தேன்.
ம். சரி.
அப்போது நான் விரும்பி தான் இந்த உலகத்துக்கு வந்தேன்னு தவிர எங்கள் அப்பா அம்மா விரும்பி நான் வரல.
ம் ஆ
அப்போ தான் தோன்றி தான் நானே இல்லையா?
ம்.
ஒரு மரம் அது முளைச்சி வருது தரையில், தண்ணி இல்லை, எதுவும் இல்லை. பில்டிங்குங்களில் பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும்.
அந்த சுவர்லேயே உட்காந்துருக்கும். ஆமாம். ம்
இது யார் போய் நட்டாங்க?
ம்
தான் தோன்றி தான் வந்தது. உலகத்தில் எல்லா பொருளும் தான் தோன்றி வந்தது. ஆனால் எல்லாத்தையும் காக்கிறது ஒரு பொருள் இருக்கணும், அதான் கடவுள் இல்லையா?
ம் ம் ம். அதான் கேட்குறது. ம்
அதுதானே எதுன்னு நான் கேட்டேன், இன்னும் பதில் வரலையே எனக்கு.
ம் ம். சரி சாமி.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் அனுப்புகிறாங்க.
இல்லை, நான் கேட்டு பார்த்துட்டு நான் லூஸ் ஆகிடுவோம் போல இருக்கு சாமி. நான் யோசித்துக்கிட்டே இருக்கேன். சரி, அப்போ இவ்வளவு நம்மகிட்ட இருக்கிற மூளை வரைக்கும் கசக்கி பார்க்குறோம், எப்படியோ உருட்டி பார்க்குறோம்.
ஆமாம், நம்ம எவ்வளோ இருக்கிறோமோ அவ்வளோ பார்க்க வேண்டியது தானே.
அப்போ பார்க்குறோம். பார்க்கும்போது இந்த உலகத்தை, ஆமாம், அப்போ இவர் எங்கேயாவது இருந்து படைச்சாரு.
முடிவு கிடைக்காது, முடிவே கிடைக்காது சாமி.
இந்த ஆகாயம்னா என்ன? இதுலேயே எத்தனையோ கிரகங்களை பற்றி சொல்கிறாங்க.
ஆகாயம்ன்றதே ஒன்று இல்லை சாமி.
அப்போ அப்போ எல்லாம் மாயையா?
வானம் வானம் சொல்கிறான்ல, பைபிளில் சொல்கிறான் வானத்தையும் பூமியும். வானம்ன்றதே ஒன்று கிடையாது, பொய், மாயை.
அப்போ மாயை தானே எல்லாமே. அப்போ நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது மாயையா?
உடல் பேசுது மாயை.
ம் ம். அதான் கேட்குறேன்.
இப்போ நீ படுத்துட்டா பேச போகிறதில்ல, நான் படுத்துட்டா பேச போகிறதில்ல.
ம்
அப்போது மாயையிலேருந்து நான் விடுபட்டுட்டேன், பேச்சு இல்லை.
ம் ம்.
மாயை இருக்கிற வரைக்கும் தான் தோற்றம், மாயை இருக்கிற வரைக்கும் தான் பேச்சு, மாயை இருக்கிற வரைக்கும் தான் செயல்.
அப்போ இது மொத்தம் மாயா பஜார் தான் இது.
மாயை உலகமே ஒரு மாயை.
அவ்வளோதான்,
அந்த மாயைக்குள்ளே நம்ம நாடகம் நடத்தின்னுக்கிறோம்.
அவ்வளோதான். ம்.
ஒவ்வொருத்தர் சினிமா நடிகர் வந்து நாடகம் நடிச்சுட்டு போல, அது மாதிரி நிஜ வாழ்க்கையில் நம்ம நடிச்சுன்னுக்கிறோம்.
ஆமாம், அதே மாதிரி. ம்
ஒரு நாள் எல்லாரும் போகணும்.
ம்
இப்போ வரவும் செலவுமாகுது.
ம்
ஆனால் ஒரு நாள் ஒரு காலத்தில் எல்லாமே முடிய போகுது.
ம்
அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 2500 வருஷம் இருக்குது. அப்போது பிரபஞ்சமே அழியும். அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே 5 வருஷத்துக்கு முன்னே கூட சொன்னேன், இந்த உலகம் எதால் அழியும்னா நீரால் மட்டும்தான் அழியும் அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா ஒரே ஒரு மணி நேரம் கடவுள் அப்படி கடல் அப்படி பிரிஞ்சுதுன்னா ஒன்றும் இருக்கா, சூன்யமாயிடும்.
ம் ம் ம்.
பில்டிங் கில்டிங் எதுவும் நிற்காது, எல்லாம் ஆகி தண்ணி நின்றுடும்.
எல்லாம் கொலாப்ஸ் ஆயிடும். ம் ம்.
திருப்பி தண்ணி வத்திடும். அந்த ஈரத்துலேருந்து ஒவ்வொரு உயிராக உண்டாகிடும்.
திரும்ப ஆரம்பிக்கும்.
இதுதான் கால காலமாக கோடி எண்ண முடியாத கோடி காலத்துலேருந்து உருவாக்கினுக்குது.
கட்டாயம் அது.
இதுதான் அந்த புதைப்பொருள் ஆராய்ச்சிங்க பண்ணும்போது பூமிக்குள்ளே இத்தனை ஆழத்தில் போஞ்சு போந்துடலாம் அப்படி வர்றது தான்.
ம், சரி. ஆமாம் ஆமாம், போதும். சரி சரி.
ஆனால் இந்த உலகம் இன்னும் முழுமையாக கண்டுபிடிக்கல, யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது.
ம் ம்.
கண்டுபிடிக்கிற காலத்தில் உலகம் இருக்காது.
இருக்காது.
ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் வாழ்க்கை, உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா வாழ்க்கை போச்சு.
ம் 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 அதான் மரணத்தையே தெரிஞ்சிட்டா அப்புறம் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இதுதான் சாமி மனுஷனுடைய வாழ்க்கையே இல்லை. அதனால தான் மரணம் சாக மாட்டோம்.
ம்.
சாக மாட்டோன்னும் போது வேகமாக வாழ்க்கையில் பயணம் பண்ணுவோம்.
ம்.
சாக போகிறோம் எதுக்குடா அப்படின்ட்டா உட்கார்ந்த தொட்டு எழுந்துக்க மாட்டேன்.
ஆமாம் சாமி.
அதனால்தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வச்ச இறைவன் மரணத்தை மட்டும் தெரிஞ்சுக்க வைக்கல.
ம்.
அது பெரிய ரகசியம். அது எப்போ வேணாலும் வரலாம், எவ்வளோ நாள் வேணாலும் ஆகலாம்.
ம்.
ஆனால் அது தெரியாத வரைக்கும் உன் வாழ்க்கை சுபிட்சம். ஆனால் தெரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப இன்னலான வாழ்வை மாறிடும்.
ஆமாம்.
அதனால் நரக வாழ்வு அது. அதனால் அது மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு படைச்சவன் இருக்கிறான்.
ம்.
அதை யார், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா முழுமையான ஞானத்தில் போனால் தான் கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம். ஆமாம், இதுக்கு முன்னால் ஞானிகள்லாம் இருந்திருக்காங்கல்ல அவங்க.
எல்லாரும் கண்டுபிடிச்சு சொல்லிக்கிறான் சாமி, யாரும் கண்டுபிடிக்காதில்ல.
ம். ம்.
இப்போ இயேசுநாதர்லாம் வந்து, இயேசுநாதர்லாம் நல்ல முழுமையான ஞானி.
அது என்ன சொல்லியிருக்காங்க சாமி?
ஆனால் அதுக்கப்புறம் வந்தவன்லாம் ஞானி கிடையாது.
ம்.
எல்லாத்தையும் அன்றாலும் கரெக்டாக சொல்லிக்கிறார். அதே மாதிரி இங்கே வந்து பல மகான்கள் சொல்லிட்டான் இல்லையா?
ம். ம். ஆமாம்.
இப்போ இயேசுநாதருக்கு முன்னே வந்தவர் வள்ளுவர் இல்லையா?
ம்.
அவர் தான் உலகத்தை படித்தார் இயேசுநாதர்னு சொல்கிறான்.
ம்.
அது வந்து மத வெறி. அது
இயேசுநாதர் படைச்சான்னு சொல்லல அந்த.
பூமி ஆகாயத்தையும் பூமியும் படித்தாருன்னும் போது அவர் தானே படிப்பாளி ஆயிட்டாரு.
ம்.
அது தவறு, வெறியில பேசுறது. அந்த மாதிரி வெறி இருக்கக்கூடாது.
ம்.
ஆனால் இயேசுநாதருக்கு முன்ன 100 வருஷமாவது வள்ளுவர் வந்து உலகத்தையே எழுதி வச்சிட்டான்.
ம்.
மற்ற மத போதகர்லாம் மதத்தை பற்றியும் கடவுளை பற்றியும் தான் எழுதணும். ஆனால் வள்ளுவன் வாழ்க்கையை பற்றியும் கடவுளை பற்றியும் எழுதிட்டு போயிட்டான். அது மாதிரி ஒரு மகானே கிடையாது. ஆனால் ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா இவனுக்கு போதனை வேணும், அதில் தான் பயணம் பண்ணுவான்.
ம்.
அது மாதிரி எல்லா மகானும் சொல்லிட்டான்.
நம்ம அஞ்சாவது பாடம் கொடுக்குறோம், நாதம். இந்த நாதம் வந்து எப்படியெல்லாம் வரும்ன்றதுக்கு விளக்கம் திருமூலரோட பாட்டில் இருக்குது. ஆனால் இந்த நாதத்தை வர வைக்க கூடிய வழி திருமூலரோட திருமந்திரத்தில் இல்லை. வந்தால் இப்படிலாம் இருக்கும்னு அவர் சொன்னாரே தவிர பாடத்தை அங்கே சொல்லலை. சொன்னால் அது வேற மாதிரி ஆகிட்டு இருக்கும். ஆனால் அவர் என்ன சொன்னாரோ அதை ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அப்போ இவர் யாராக இருக்கணும்? அந்த திருமூலரோட கோலமாக தான் இருக்கணும். புரியுதுண்ணா? மகான்கள் வந்து எங்கே இருப்பாங்க? அவர் அங்கே சமாதி அடைஞ்சிட்டாருன்னா அவர் அங்கே இருக்க போகிறது இல்லை. இந்த மனிதர உயிரினத்தை காப்பாற்ற தான் வந்தவங்க தான் அவங்க. அவர் ஒரு வாட்டி கைலாயத்தோடு வந்தார், அப்போ இங்கே முடிச்சுட்டு திரும்ப கைலாயத்துக்கு போயிருப்பாருன்னா அவசியம் இல்லை. எதுக்காக வரணும்? கைலாயன்னு ஒன்று இருக்கிறதே தெரியாமல் சுடுகாட்டை நோக்கி போயின்னுக்கிற நம்ம எல்லாரையும் கைலாயத்தை நோக்கி போகணுன்றதுக்கு தான் வந்தாங்க அவங்க. ஆனால் நாம் உணர்றோமானா அந்த உணர்வு நமக்கு இல்லை. ஏன்னா அந்த ஈடுபாடு இல்லை.
சரிங்களா? ஒரு குழந்தைய நான் பார்க்கறதுக்கும் ஒரு பெத்தவங்க பார்க்கறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வருமோ, அந்த மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கும் ஒரு அப்பியாசி அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கும் நிறைய வேறுபாடு வரணும். அப்போது நம்ம மனசு எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும், பழுத்த பழமாக இருக்கணும். ஐயா சொல்லுவார், இங்கே எல்லாரும் உடம்பு தான் பழுத்து பழுத்து விழுது, உயிர் ஒரு நாளும் பழுக்க மாட்டேங்குது. உயிர் ஒரு நாள் பழுத்துச்சுன்னா அது இன்னொரு பிறவிக்கு லாயக்கு இல்லாமல் போயிடும். அப்போ ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் உடம்பை காப்பாற்றுற காயகல்ப பாடம் இல்லை. காயகல்பம் யார் பண்ணுவாங்க அப்படின்னா, உயிரை கரை சேர்க்க தெரியல அப்படின்றவங்க அந்த காயகல்பத்தை நாடுவாங்க. அதனால தான் வள்ளலார் சொல்லுவார், மந்திரம் காலு மதி முக்கால் இருக்கணும். ஒரு அப்பியாசிக்கு மந்திரம் காலாக இருக்கணும், மதி முக்காலாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது எப்படின்னா, மந்திரம் முக்காலாயிடும், மதின்றது அங்கே காலாயிடும். அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் மருந்து சாப்பிட்றாங்க, வயல் எடுக்க மருந்து, உடம்பை காயகல்பம் பண்ணுற மாதிரி சில உணவுகள் எல்லாம் மருந்தெல்லாம் எடுத்துக்கிறாங்க. எதுக்காகனா அதனால் இந்த உடம்பை காயகல்பம் பண்ண முடியும், இந்த உடலுக்குள்ளே உயிரை நிலைச்சி வைக்க முடியுமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அப்போ எது பண்ணோம்னா நீ உயிருக்கு எதை பண்ணுறியோ அதுதான் எல்லா எப்பவுமே நீ வரப்போகுது. இந்த உடம்பு இந்த மண்ணிலே விழப்போகுது. ஆனால் இந்த உடம்புக்குள்ள இருக்கிற அந்த உயிரானது நீ எத்தனை பிரிவு எடுத்தாலும் அது உன்னை விடாத சுத்த போகுது. சரிங்களா? அப்போ ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் இந்த ஒரு பிறவிக்கானது அல்ல. நாம் எடுக்கின்ற ஏழு ஏழு பிறவிக்கும் நமக்கு முக்தியை தராமல் நான் போக மாட்டேன்னு கூடவே வந்து நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு பாடம் தான் ஐயா கொடுக்குற பாடம். அப்போ குருவானவர் இங்கே இருக்கிறாருப்பா, இவர்கிட்ட உபதேசம் வாங்கிட்டேன், நான் முடிக்க முடியாமல் இறந்துட்டேன் அப்படி என்னால் கூட இந்த பாடத்தை கொடுக்குற வரை முடிக்கிற வரைக்கும் இந்த குரு தான் உங்களுக்கு வருவார் தவிர இன்னொரு குரு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? இதே குருவால் தான் உங்களுக்கு அந்த முடிவை காட்ட முடியும். அதனால் எத்தனை பேர் வைத்தாலும் உங்களோட முடிவு எங்கே இருக்குன்னா நீங்கள் இங்கே தான் தேடி வருவீங்க. இந்த ஒரு பிரிவுக்கு மட்டும் நித்யானந்தர் குரு இல்லை, நீங்கள் எடுக்க போகிற எல்லா பிரிவுக்கும் அவர் தான் குருவாக இருக்க போகிறார். இந்த ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவரை உங்கள் மனசுலேருந்து தூக்கி போடவே மாட்டீங்க, ஒரு நாளும் மறக்கவே மாட்டீங்க. சரிங்களா? இமை பொழுதும் என் நெஞ்சை நீங்காதான் தாழ் வாழ்க. அந்த மாதிரி இறைவனை மட்டும் இல்லை குருவையும் நாம் மறக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இறைவனால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை யார் செய்கிறான்னா குருநாதர் மட்டும்தான் செய்கிறார். இறைவன் படைக்கத்தோடு நிறுத்திட்டார். அவர் நம்மளெல்லாம் கரை சேர்க்கணும்னா அப்படின்ட்டு போயிடே இருக்கலாமா? பண்ணலையா? படுங்க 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 படுங்க, இப்போ அது அறிவை தான் பார்க்கலான்னு நமக்கு அனுபவத்தை ஊட்டுறதுக்கு பாடாப்படுத்துறாரே தவிர அங்கே இருக்கிறவங்க தூக்கி அங்கே போடவே இல்லை ஒரு நாள் கூட. அந்த வேலையை யார் பண்ணுறாருன்னா குருநாதர் மட்டும்தான் பண்ணுறாரு. அப்போ குருநாதர் யாரு? இறைவன் வேற இல்லை, குருநாதர் வேற இல்லை. அப்போ நமக்கெல்லாம் யார் குரு?
சொல்லுங்க, குருநாதர் யாரு? இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க மறக்காம இருந்தீங்கன்னா, இந்த நினைவை நீங்க மாத்தாம இருந்தீங்கன்னா, நீங்க பண்ணக்கூடிய கலை உங்களை ஒரு நாளும் கைவிடாது. சரிங்களா? ஓடியிட்ட பிச்சையும் ஓந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வந்து நிற்குமேன்வார். முன்னா வந்து நிற்கும்வார். குதிரை சும்மாவே ஓடும், அதை வேற கழுத்து கச்சா எப்படி ஓடும்? அது இன்னும் தலை தெறிக்க ஓடுற மாதிரி நாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம தேடி வரோம். எல்லாருக்கும் எது வரும்னா அவங்கவுங்க செஞ்ச பாவ புண்ணியம் மட்டும்தான் வரும். நம்மளை மாதிரி அப்பியாசிக்கு மட்டும்தான் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியம் இந்த தவமும் சேர்ந்து வரும். எல்லாருக்கும் ரெண்டு பொருள் தான் வருது, நமக்கு மட்டும்தான் மூணு பொருள் சேர்ந்து வருது. புரியுதுங்களா? அவ்வளோ பெருமை படைச்சவங்க தான் பாடம் பண்ணுறவங்க. ஆனால் அது அவங்களுக்கு தெரியுதானா தெரியல. இந்த கடுகு என்ன பண்ணோம், பனை மரத்தில் ஏறி உக்காந்துக்குமா. கீழே இருக்கும்போது தான் அது வந்து பூச்சி இருக்குதா, புட்டு இருக்குதா, செத்து போய்க்குதா, அதை பார்க்குதான்னு தேடுது. சரி, இவ்வளோ உயரத்தில் போயிட்டுமே, எவ்வளோ நல்ல விஷயம்லாம் தெரியும் அதுக்கு. கீழே இருக்கும்போது தெரியல. இப்போ நம்ம பார்க்குறோம், இங்கே இருக்கிறது வரைக்கும் தான் தெரியும். ஆனால் ஒரு ஹைட்டு போனப்போ எல்லாத்தையும் பார்க்க முடியும். அப்போ அது கண்ணுக்கு ஒரு நல்லது கூட தெரியாது. ஏன் சாமி தெரியும், ஆனாலும் அதை பார்க்கவே பார்க்காது. அது பனைமரம் ஹைட்டுக்கு மேலே போனால் கூட அதோட பார்வைலாம் எங்கே இருக்குன்னா, எங்கே எது செத்து போயுதுன்னு கீழே கதையே தேடி கிடக்கும். இவ்வளோ மேலே வந்துட்டுமே, அப்போ நல்ல விஷயம் தேடுமான்னு அது ஒரு நாளும் போகாது. நாம் எப்படி இருக்கணும்? அந்த பனை மரத்து மேலே உட்காந்துக்கிற கழுகு மாதிரி இருக்கக்கூடாது. இவ்வளோ உயரம், இவ்வளோ வாழ்க்கையில் இவ்வளோ மேல்நிலைக்கு வந்து ஒரு அப்பியாசியாக மாறிட்டோம்னா, நாம் பார்க்குற பார்வை, நாம் சிந்திக்கிற சிந்தனை எப்படி இருக்கணும்னா நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்கணும். கெட்டதுக்கு உங்கள் மனசில் இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்கள் மனம்தான் உங்களை மேல்நிலைக்கும் கொண்டு போகும், கீழவும் தள்ளி விட ஒரே சக்தி உங்கள் மனம் மட்டும்தான். அந்த ஒன்று தான் சிற்றறிவு, மற்ற யாருக்கும் கிடையாது. மற்றதுக்கெல்லாம் வாழக்கூடிய அறிவு மட்டும்தான் இருக்குது. ஒரு மாடு இருக்குது, அது கூட அறிவு இருக்குது. அது எதுக்குன்னா அது தேவைக்கு மட்டும்தான். பசிச்சா சாப்பிடும், இனப்பெருக்கம் வந்தால் ஒரு இடத்துல கூடும், அதுக்கப்புறம் பிரிஞ்சுட்டு அது அது வாழ்க்கையை பார்த்து போயிடும். ஆனால் மனுஷன் மட்டும்தான் இந்த அறிவை செம்மைப்படுத்தி அவனை ஞானம் என்ற ஒரு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குதுன்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பொருள் மனம். இது எந்த ஜீவராசியும் ஏன் தேவருக்கே கிடையாது. என்ன சாமி, தேவர்களுக்கே கிடையாதா? அவங்க தான் தேவ உலகத்தில் இருக்கிறாங்களே. நீங்கள்லாம் கதையெல்லாம் புராண கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. அங்கே சாபம் வாங்கிட்டாங்கன்னா எங்கே வருவாங்கன்னா, அந்த கோயிலில் போய் ஒரு பிறவி எடுத்து அங்கே போய் தவம் பண்ணு, அந்த சிவனை போய் தவம் பண்ணு, அப்புறம் அவர் காட்சி கொடுத்துருப்பாரு. காட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் திரும்ப அந்த பதவி கிடைக்கும். அப்போது தேவரும் மூவரும் அறியாத தேவனை யார் அறிவார் அப்படின்னா, இந்த மனுஷ கூட்டில் இருக்கிற நம்மளால மட்டும்தான் அறிய முடியும்.
வேற யாருக்கும் அந்த தகுதி இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது, அண்ட சராசரத்திலே கிடையாது. அப்போது நாம் யார்? அவ்வளோ பெருமை படிச்சவங்க தான். ஆனால் நமக்கு ஒரு நாளும் நம்மளை தெரியல. ஏன்னா கண்ணாடி மாதிரி தெளிவாக காட்டக்கூடிய மனசை அதை தினசரி துடைக்கவே இல்லை. ஏன்னா ஒரு நாள் உடனே திரும்பி பார்த்ததே இல்லை. அதை கவனிக்காதனால என்னாச்சு, அழுக்க முடி அழுக்க முடி ஒரு நாளும் அது என்னை காட்டாமல் போகுது. குருநாதர் ஒருத்தர் தான் அதை தொடச்சி, டேய் நீ யார் யாரோ நினச்சிருந்த, நீ யாருன்னு உனக்கு காட்டுறேன் பாருன்னு ஒரு நாள் உன்னை நம்மளே திருப்பி பார்க்க வைக்கிறார். சரிங்களா? அப்போது நாம் இங்கே வாங்கக்கூடிய விஷயங்கள் இது. இந்த பாவனைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய கலையானது ஒரு நாளைக்கு நம்மளை உச்சத்தில் கொண்டு போய் நிற்கும். நம்ம பிறவியை அடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. சரிங்களா? சரி.